ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்று கனமழை காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 11 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும், அதுபோக 11 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும் விட்டுருக்காங்க. அதனால் இன்று மழை காரணமாக கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 12 மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதுபோக இது வந்து இப்போ வரைக்கும் 6:30 வரைக்கும் இருக்கக்கூடிய அப்டேட். இது போக 7 மணிக்கு உங்களுக்கு கூடுதல் அப்டேட் இருந்தது அப்படின்னா நம்முடைய சேனலில் தொடர்ச்சியாக வீடியோ அப்டேட் பண்ணுவேன். அதுபோக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்லையும் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுவேன். அதனால் இந்த வீடியோவும் மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. கனமழை காரணமாக நாளை, அதாவது இது நேற்று வந்தது, 22/10/2025 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள். இது வீடியோ பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிறது வந்திருக்கு. நான் தொடர்ச்சியாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலூர் பள்ளி கல்லூரிகளுக்கு, செங்கல்பட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு, திருவள்ளூர் பள்ளி கல்லூரிகளுக்கு, திருவாரூர் பள்ளி கல்லூரிகளுக்கு, ஆக்சுவலாக அது திருவள்ளூர்னு கொடுத்துருக்காங்க, திருவாரூர், கள்ளக்குறிச்சி பள்ளி கல்லூரிகளுக்கு, காஞ்சிபுரம் பள்ளி கல்லூரிகளுக்கு, தஞ்சாவூர் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சென்னை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கடலூர் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, விழுப்புரம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, புதுச்சேரி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சேலம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ராணிப்பேட்டை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைங்கிறது சொல்லியிருக்காங்க. சென்னை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது போக இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னம்னா புதுக்கோட்டையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிறது கூடுதல் விவரமாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை விடுமுறை பற்றி அப்டேட் தொடர்ச்சியாக வரும்போது அதில் நான் அப்டேட் பண்ணுவேன். Thank you.